THENNAGATHIN KURAL நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த THENNAGATHIN KURAL YouTube சேனலை தொடர்ந்து கண்டுகளிக்க சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றோம். தமிழகத்தில் நடைபெறக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் யார் யார் போட்டியிடப் போகிறார்கள் என்பதை தொடர்ச்சியாக அறிந்து வருகின்றோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விருதுநகர் சட்டமன்ற தொகுதி. இந்த விருதுநகர் சட்டமன்ற தொகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை பதினாறு சட்டமன்ற பொதுத் தேர்தல்களை சந்தித்துள்ளது. இந்த தொகுதியில்தான் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு இரண்டு முறை வெற்றி பெற்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பதவி வகித்தார். அதே அதே விருதுநகர் சட்டமன்ற தொகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் ஒரு கல்லூரி மாணவர் சீனிவாசன் என்பவரால் பெருந்தலைவர் காமராஜர் தோற்கடிக்கப்பட்ட வரலாறும் இந்த தொகுதியில் தான் உண்டு. இந்த தொகுதியில் இதுவரை யார் யார் எந்த கட்சி சார்பில் யார் யார் வெற்றி பெ வெற்றி பெற்றுள்ளார்கள் என்பதை பார்ப்போம். அந்த வகையில் திராவிட முன்னேற்ற கழகம் ஐந்து முறையும், திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் தமிழ் மாநில காங்கிரஸ் ஒரு முறையும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் தேமுதிக ஒரு முறையும், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு முறையும் இந்த தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளது. காங்கிரஸ் கட்சி நான்கு முறையும், ஜனதா கட்சி ஒரு முறையும், சுயேட்சை ஒரு முறையும் இந்த தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார்கள். நடைபெறக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் யார் வேட்பாளராக போட்டியிடப் போகிறார்கள் என்பதை பார்க்க உள்ளோம். அந்த வகையில் ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திரு ஏ ஆர் சீனிவாசன் அவர்கள்தான் மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலில் போட்டியிட உள்ளதாக தகவல். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலோ அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலோ தேமுதிக இணைந்தால் அதனுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய பிரேமலதா விஜயகாந்த் விஜயகாந்த் அவருடைய மகன் திரு விஜய பிரபாகரன் அவர்கள் இந்த தொகுதியிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலோ அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலோ யாருடன் கூட்டணி அமைக்கிறார்களோ அதனை பொறுத்து இந்த தொகுதியில் வேட்பாளர் கண்டிப்பாக மாறுபடும். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இணைந்தால் இந்த தொகுதியில் கண்டிப்பாக விஜய பிரபாகரன் தான் இந்த தொகுதியிலுடைய வேட்பாளர். ஆனால் தற்பொழுது அந்த தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் இருக்கக்கூடிய ஏ ஆர் சீனிவாசன் அவர்கள் தான் தற்பொழுதும் களத்தில் உள்ளார். அந்த ஏ ஆர் சீனிவாசன் அவர்கள் ஏற்கனவே மூன்று முறை இந்த தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினாறு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று என மூன்று தேர்தலில் திரு ஏ ஆர் சீனிவாசன் அவர்கள் வெற்றி பெற்றார். ரெண்டாயிரத்தி ஒன்றாம் தேர்தலில் மட்டும் அவர் தோல்வியை தழுவியுள்ளார். மீண்டும் அந்த தொகுதி திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிட்டால் ஏ ஆர் சீனிவாசன் தான் அங்கு வேட்பாளர், அதில் மாற்று கருத்து இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இணைந்தால் ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி நடக்கக்கூடிய பொதுக்குழு கூட்டத்தில் முடிவு எவ்வாறு எடுக்கிறார்களோ அதற்கு ஏற்றாற்போல் அங்கு மாறுபடும். அவ்வாறு இணைந்தால் இந்த தொகுதியில் கண்டிப்பான முறையில் தேமுதிகவிற்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் இந்த தொகுதி ஒதுக்கப்படும். அவ்வாறு ஒதுக்கப்பட்டால் இந்த தொகுதியில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மகன் திரு விஜய பிரபாகரன் தான் இங்கு வேட்பாளராக களம் காணக்கூடும் என்பது தற்போது தகவல். அதேபோல் அண்ணா திராவிட மற்றும் பாரதிய ஜனதா கூட்டணியில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இணைந்தால் திரு விஜய பிரபாகரன் தான் வேட்பாளர். அவ்வாறு தேமுதிக என்டிஏ கூட்டணியில், தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணையவில்லை என்றால் அங்கு பாரதிய ஜனதா கட்சி தான் கண்டிப்பாக இந்த முறை போட்டியிடக்கூடிய சூழ்நிலை உண்டு. கடந்த முறை அதே பாரதிய ஜனதா கட்சி அந்த தொகுதியிலே போட்டியிட்டு அந்த கட்சியினுடைய மாவட்ட தலைவராக இருந்த பாண்டுரங்கன் அவர்கள் இருபதாயிரம் ஓட்டு வித்தியாசத்திலே தோல்வியை தழுவினார். மீண்டும் அந்த தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் போட்டியிட்டால் அங்கு தற்பொழுது சமத்துவ மக்கள் கட்சி என்ற கட்சியை நிறுவி அந்த கட்சியை தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியினுடைய இணைத்த நடிகர் சரத்குமார் அவருடைய மனைவி ராதிகா சரத்குமார் அவர்கள் தான் அந்த தொகுதியினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளராக இருக்கக்கூடும் என்பது தற்போது கள நிலவரம். அவ்வாறு இல்லை என்றால் அங்கு பாரதிய ஜனதா கட்சி இருக்கக்கூடிய கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்ட தலைவர்கள் எவ யாரேனும் ஒருவர் அந்த தொகுதியிலே மீண்டும் களங்காணக்கூடும் என்பது தற்போது கள நிலவரமாக அங்கு உள்ளது. அங்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிட்டால் விருதுநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர் கூடிய திரு ரவிச்சந்திரன் அவர்கள்தான் அந்த தொகுதியினுடைய வேட்பாளராக களம் காணக்கூடும் என்பது கூடுதல் தகவல். அதே போல் இந்த விருதுநகர் சட்டமன்ற தொகுதியில் ஏற்கனவே அங்கும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அறிவிக்கப்பட்டு களத்தில் உள்ளார்கள். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் கூட்டணி மாறுபட்டால் அந்த தொகுதி தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மெஜாரிட்டியான தொகுதிகள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கோ அல்லது அல்லது அஇஅதிமுக தொண்டர் மீட்புக்குழு ஒருங்கிணைப்பாளர் திரு ஓபிஎஸ் அவர்களுக்கோ இந்த தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான தொகுதி ஒதுக்கப்படும். அவ்வாறு ஒதுக்கப்பட்டால் விருதுநகர் மாவட்டத்தில் அம்மா முன்னேற்ற கழகமோ போட்டியிடுவதற்கு அதிக வாய்ப்புள்ளதாக தற்போது உள்ள கள நிலவரம். நன்றி.